எதிரி கூட்டம் நடுநடுங்க puratchitamilar எடப்பாடியார் வரார். மக்கள் விரோத கொடுங்கோலாட்சிக்கு முடிவு கட்ட, வாரிசு அரசியலை முடிவுக்கு கொண்டு வர, ரவுடிகள் சாம்ராஜ்யத்தை ஒழிக்க, ஃபெயிலியர் மாடல் திமுக ஆட்சியை தமிழகத்திலிருந்து அகற்ற, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வழியில் புரட்சி தலைவி அம்மாவின் ஆசியுடன் தமிழ்நாட்டின் தன்னிகரற்ற தலைவர் puratchitamilar AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். மேட்டுப்பாளையத்தில் தொடங்கி பல்லடம் வரை 150 தொகுதிகளில் மக்களை சந்தித்துள்ளார் puratchitamilar எடப்பாடியார். கள்ளழகருக்கு மட்டும்தான் எதிர் சேவை என்றில்லை, எங்களை சந்திக்க வந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்களையும் எதிர்கொண்டு அழைப்போம் என மக்கள் பிரம்மாண்ட வரவேற்பு அளித்திருக்கின்றனர். கொங்கு மண்டலத்தில் மட்டுமல்ல, தென் மாவட்டங்களில் உள்ள தொகுதிகளிலும் திருவிழா போல திரண்ட கூட்டம் எதிரிகளின் கூடாரத்தை நடுநடுங்க வைத்திருக்கிறது. 2026 சட்டசபை தேர்தலில் வாரிசு அரசியலை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற உறுதியோடு மக்களை சந்தித்து வருகிறார் puratchitamilar எடப்பாடியார். இது சும்மா சாம்பிள் தான் கண்ணா, இனிதான் இருக்கு அதிரடி ஆட்டம்.